என்னை பார்த்து வந்து உழைக்காமல் பதவிக்கு வந்தேன்னு சொல்கிறதா? நான் நைட்டு ஃபுல்லாக படிச்சது எனக்கு மட்டும் தான் தெரியும். விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தான் தெரியும். கை வந்து காய்ச்சி போச்சு, இது மம்மட்டி பிடிச்ச கை.
யாரும் ஆனா அண்ணாமலை மாதிரி கூல கும்பிட போட்டு உழைச்சது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உழைப்பு வேற.
கட்சி தலைமை கொடுத்துருக்கு அவருக்கு.
கட்சி தலைமையை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபீல் பண்றாங்க மேலே உட்காந்துட்டு, ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, நம்ம சாய்ஸ் தப்பா இருக்கே, இந்த இந்த டேஷ் வந்து எங்கேயாவது போய் ஒளிஞ்சா நம்மளுக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க வந்து
உங்க தலைவர் ஒருமையில பேசுனதெல்லாம் நீங்களும் ஒருமையில பேசுறீங்களா?
நான் நான் உரிமையில தான் பேசுவேன், உரிமையில தான் நான் பேசுவேன். ஏன்னா வந்து he's is not fit to be anything in politics அப்படின்ட்டு தான் நான் சொல்வேன். எனக்கு பண்ணதெல்லாம் வந்து இருக்கிறதுலே அநியாயம். அதாவது மார்க் பண்ணி பிக்சர் போட வச்சது இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கீழ்த்தரமா பண்ணது வந்து அண்ணாமலை. அண்ணாமலை வந்து டாப் டு பாட்டம் போய், ஸோ அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசியலை பற்றி வந்து ஆக்சுவலி ஜீரோ. இவனை மாதிரி ஒரு ஒரு கிறுக்கு நம்ம நம்ம உட்கார வச்சிருக்கோம் அப்படின்றது வந்து அவங்களுக்கும் தெரியும்.
தமிழிசை போன்றவர்கள் கூட சொல்றாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இவ்வளவு காட்டமா விமர்சிக்க கூடாது,
அவருக்கு வந்து பப்ளிசிட்டி ரொம்ப பிடிக்கும். நாலு பேர் வந்து நம்ம வந்து ஓகே காரி மூஞ்சில துப்புனா கூட அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். ஆன்லைன்லேயே படிக்கலாம், you don't need to நம்ம வந்து போயிட்டு லண்டன்ல போய் படி படிக்கணும் அப்படின்றது. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து ஓடி போகிற ஹேபிட் ரொம்ப ஜாஸ்தி. இல்லை
லண்டன்ல போனாலும் சண்டை தொடரும் அப்படின்றார் மேடம், நீங்க ஓடி போறாருன்றீங்க.
அவரு சண்டையை தொடர்ந்தா அவர் கொண்டே தான் தெரியும்னு சொல்வேன்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கட்டி காத்த கட்சியை வந்து நீ கிணத்து தவளைகள் வந்து கட்டு கட்டுப்பாட்டில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுகவுக்கு நாலாயிரம் கூட கிடைக்காது அப்படின்னு சவால் வர்றாரு.
நீ கூல கும்பிட்டு போடுறவன்,
இந்த ஒருமையில வேணாம்.
உன்னை அப்படிதான் பேசுவேன். நீ தவளைன்னு பேசும்போது எனக்கு நான் அப்படிதான் பேசுவேன். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவனுக்கு நான் கண்டிப்பா நான் மரியாதை தர மாட்டேன்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அதிமுக மாநில மகளிர் அணி துணை செயலாளர் gayathri raghuram அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை வந்து பொங்கி எழுந்திருக்காரு. என்னை பார்த்து வந்து உழைக்காமல் பதவிக்கு வந்தேன்னு சொல்றதா? நான் நைட்டு ஃபுல்லாக படிச்சது எனக்கு மட்டும் தான் தெரியும். விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தான் தெரியும். கை வந்து காய்ச்சி போச்சு, இது மம்மட்டி பிடிச்ச கை, என்னை பார்த்து அப்படி சொல்லலாமான்னு பொங்கி எழுந்திருக்காரு.
ம்
இன்னொன்று வந்து எடப்பாடி மேலே வச்ச விமர்சனம் வந்து நூற்றுக்கு நூறு சரிதான், அதை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அவரு என்ன என்ன வாபஸ் வாங்க மாட்டாரா?
எடப்பாடி மேலே வைத்த விமர்சனத்தை வந்து திரும்ப பெற மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை.
ம் நீங்க வேஸ்டா இங்க கொட்டின அந்த இன்ஃபர்மேஷன்னு நான் உழைச்சேன் இங்க இழிச்சேன்னா இங்க எல்லாருமே அவரோட பத்து மடங்கு உழைச்சிருக்காங்க, ஓகேங்களா? நான் சொல்றது not only நான் வந்து எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்கள் மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் நிறைய பேர் அவர் வயசுல இருக்கிற இளைஞர்கள் அவரோட பத்து மடங்கு உழைச்சிருக்காங்க. அதெல்லாம் நான் க நான் கண்கூடா பார்த்துருக்கேன். யாரும் ஆனால் அண்ணாமலை மாதிரி கூல கும்பிட போட்டு உழைச்சது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உழைப்பு வேற. நேர்மையாக உழைச்சி அந்த இதுக்காக சின்ன ஐ மீன் சின்ன பதவியிலேருந்து என்ன சொல்கிறது, ஒரு தொண்டனாக இருந்து கட்சி முதல்வராகிற வரைக்கும் வந்து அவர் உழைச்ச உழைப்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் அந்த வேஸ்ட் பண்ணி நான் வந்து நான் திருப்பி வாபஸ் வாங்க மாட்டேன்னா என்ன வாபஸ் வாங்குவார்? யாருமே இங்கே வக்கு நீ வாங்கலை. நீ சொல்கிற பொய் இன்ஃபர்மேஷனும் இதுவும் யாருமே நீ வந்து இங்கே யாருமே வாங்கலை அது வாபஸ் வாங்குறதுக்கு. ஸோ நீ பேசுனது எல்லாமே வேஸ்ட்டுன்றது வந்து அது உனக்கு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அந்த அந்த அறிவு, அடிப்படை அறிவு கூட அண்ணாமலைக்கு இல்லை அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான் யாருமே அவர் பேசுறது சீரியஸாக எடுத்துக்கல. அவர் பெரிய ஒரு கோமாளியாக தான் நம்ம இன்னி வரைக்கும் எல்லாருமே நம்ம எல்லாருமே பார்க்குறோம். சும்மா மைக்கை கடிச்சா சும்மா லபோ திபோ லபோ திபோன்னு கத்துறாரு. எதுக்கு கத்துறாரு, ஏன் கத்துறாரு அப்படின்ற ஒரு அர்த்தமே இல்லை. இப்படி மற்ற மற்ற தலைவர்களை வந்து வெறும் வந்து பர்சனல் அட்டாக் பண்ணி பதவிக்கு யாராவது வர முடியுமா? இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. வெறும் சும்மா பர்ஸ் கட்சி தலைமையை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபீல் பண்றாங்க மேலே உட்காந்துட்டு, ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, நம்ம சாய்ஸ் தப்பா இருக்கே, இந்த இந்த டேஷ் வந்து எங்கேயாவது போய் ஒளிஞ்சா நம்மளுக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து
இல்லை, கட்சி தலைமை கொடுத்துருக்கு அவருக்கு. இல்லை, உங்க தலைவர் ஒருமையில பேசுனதெல்லாம் நீங்களும் ஒருமையில பேசுறீங்களா?
நான் நான் உரிமையில தான் பேசுவேன். ஏன்னா எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவர் பேசுறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கீழ் கீழ் மன மனம் உள்ள ஒரு மனிதர். ஏன்னா மனித மனிதநேயம் இல்லாத ஒரு மனிதருக்கு மரியாதை தேவை இல்லை. என்னை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இல்லை நீங்கள் சேனல்லாம் திறந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெண்களை பற்றி எவ்வளோ தரைக்குறைவாக பேசியிருக்காருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆடியோ வீடியோ எடுக்கிறவருக்கெல்லாம் நான் வந்து மரியாதை வந்து அது அதாவது ம ஒரு கன்சர்ன் இல்லை இல்லாமல் வந்து ஆடியோ வீடியோ வந்து எடுத்துட்டு நான் வந்து வெளியிட்டுருவேன் பயமுறுத்துகிற ஆளுக்கெல்லாம் நான் வந்து மரியாதை கொடுக்கணும் அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இது எனக்கு செய்யல, அவர் வந்து கட்சி கட்சி ஆளுங்களுக்குள்ளே வந்து நிறைய பேருக்கு அது மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆளுக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? எனக்கு நான் கட்சிக்குள்ளேருந்து பார்த்துட்டு வந்ததுனால நான் சொல்கிறேன், எனக்கு அந்த ஆள் மேலே எனக்கு மரியாதை கிடையாது அப்படின்றத நான் சொல்வேன். நான் உரிமையில தான் நான் பேசுவேன். ஏன்னா வந்து he's is not fit to be anything in politics அப்படின்ட்டு தான் நான் சொல்வேன். கட்சிக்குள்ளேயே இப்படி இருந்தாருன்னா அப்போ கட்சிக்கு வெளியிலையும் சரி மக்களுக்கும் இப்படி தான் இருப்பார். Is not going to be fit person அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஏன்னா அதே சமயத்தில் வந்து he is definitely அவர் வந்து ஒரு டெஃபினட்டாக வந்து திமுகவில் இருக்கிற அவங்க குடும்பத்தினரோடையோ இல்லை வந்து அமைச்சர்களோடையோ அவர் வந்து நல்ல தொடர்புடையதாக இருக்கார்.
எதை வச்சு சொல்றீங்க மேடம்?
அவர் நான் திருச்சி சூர்யாவே சொல்லியிருக்காரு எவ்வளோ பணம் வாங்கியிருக்காரு, எத்தனை மினிஸ்டர்ஸ் வந்து காசு கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தெரியுது மணல் மாஃபியா எப்படி கா காசு போயிருக்கு, ஸ்கிராப் பிஸ்னஸில் காசு போயிருக்கு. இன்னி வரைக்கும் ஆருத்ரா விஷயம் எந்த ஒரு அவர் மேலே ஒரு என்கொயரி கூட வைக்கல. இத்தனைக்கும் வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ண ஆள் தான் வந்து இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு என்கொயரி கூட வரல. மயிலாப்பூர் அசோசியேஷன் அங்கே வந்து ஒரு தேவநாதன் யாதவ் ஐயா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் யார்கிட்ட போய் அந்த பணத்தை கொடுத்துருப்பாங்க, எதுக்கு கொடுத்துருக்காங்க, எதுவுமே நம்மளுக்கு வந்து இன்னும் பெரிய இன்ஃபர்மேஷன் வெளியில வரல. ஆனால் தொடர்ந்து திமுக வந்து அண்ணாமலையை காப்பாற்றிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறது நம்ம நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க முடியும். அப்படிதான் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது வரைக்கும் நான் கொடுத்த புகார் கூட ஆனால் திருச்சி சூர்யாவே வெளியில வந்து சொல்லிட்டா சொல்லியாச்சு, இந்த மாதிரி அண்ணாமலை தான் என்னை பற்றி தவறா பேச சொன்னாங்க அப்படின்ற Annamalai தான் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க.
தமிழிசை பற்றியும் பேசினது காரணம் Annamalai தான், அவர் தான் பேசணும்.
அதுக்கான ஒரு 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 சுவோமோட்டோ கேஸ் கூட கிடையாது. எனக்கு பண்ணதெல்லாம் வந்து இருக்கிறதுலே அநியாயம். அதாவது மார்க் பண்ணி பிக்சர் போர்டை வச்சது இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கீழ்த்தரமாக பண்ணது வந்து Annamalai. ஸோ அந்த மாதிரி ஒரு அண்ணாமலைக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி நம்ம இங்கே இருக்கிற மற்ற தலைவர்கள், நான் என்ன சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட கேவலமான ஒரு ஜென்ம ஜென்மமாக தான் நான் பார்ப்பேன் நான். அவராவது வந்து கட்சிக்காக நான் வந்து உண்மையாக அவர் ஏதோ பேசிட்டு போய்கிட்டே இருக்காரு, மற்ற பெண்களை கேவலமாக பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. அது வேற அது வேற விஷயம், அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதுக்கான இது வந்து தண்டனையை அனுபவிச்சு ஒரு ஒருத்தர், ஓகேங்களா? ஆனால் வந்து Annamalai வந்து இன்னி வரைக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட வந்து ஜெயிலுக்கு அமிச்ச திமுக இன்னைக்கு Annamalai யை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கெல்லாம் நான் வந்து மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றதான் நான் சொல்வேன் நான். அதே சமயத்துல அவர் என்ன உழைச்சாரு, அப்படி எந்த கட்சிக்கு வந்து என்ன உழைச்சாரு? கூல கும்பிட போட்டு வந்து நேராக போயிட்டு அந்த நாணயம் வெளியீட்டில் போய் நான் வந்து கலைஞர் ஐயா பெரியவர், நான் ஒரு கட்சி தொண்டர், நான் சின்ன வயசுலேருந்து நான் வந்து அவர் கட்சி கலைஞர் ஐயாவோட தொண்டர், நான் எங்கள் அப்பா வந்து கலைஞராக இல்லாமல் போயிட்டாரேன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி Annamalai யை வந்து எப்படி நீங்கள் பாரதிய ஜனதா பார்ட்டியில் வந்து நம்ம வந்து நம்ப முடியும்?
ராஜ்நாத் சிங்கே புகழ்றப்ப Annamalai சொல்றதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க?
ராஜ்நாத் சிங் வந்து அவர் இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆள் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? He doesn't have to do. அவருக்கு வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது, modi க்கும் சம்மந்தம் கிடையாது. modi யும் புகழ்றாரு. அதாவது இவர் கருணாநிதி ஐயாவோட அந்த ரூலிங் பவர் வந்து நம்ம வந்து மற்ற இந்தியாவில் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகணும். எது கரப்ஷனா, இல்லை வந்து ட்ரக் மாஃபியாவா, இல்லைன்னா வந்து இப்போ இங்கே நடக்கிற குற்றங்கள், கொலை, சச்சரவுலாம் எடுத்துகிட்டு போக போகிறாங்களா அதுவா, இல்லைன்னா ஆன்டை இல்லை கேளுங்க, நான் மறைந்த தலைவர், நான் பொதுவாக டிஎம்கே சொல்லிட்டேன், நான் வந்து வந்து கலைஞர் ஐயா சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
மறைந்த தலைவரை வந்து நம்ம
அவர் ஒன்றும் அங்கேருந்து வந்து இந்த ஆட்சியை ஒன்றும் நடத்தலை அவர். ஸோ அதை என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு அவங்க இந்த ஃப்ளாஸ்லாம் யார் குற்றச்சாட்டு வச்சது? குற்றச்சாட்டு வச்சதே வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி. அவங்களோட ரூலிங் பவரில் தான் இந்த ட்ரக் கேஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த இந்த கேஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தது அவங்க தானே. கரப்ஷன் கேஸாக இருக்கட்டும், டூ ஜி கேஸாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அது கை அவங்க கையில தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அவங்களே புகழ்றாங்க நம்ம வந்து சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு, அதாவது இந்த சனாதனம் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு
உதயநிதி ஸ்டாலின்.
டெங்கு மலேரியா கொசு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு ஒரு வார்த்தையை இன்னைக்கு வந்து அதை வந்து நான் போற்றுவேன், எனக்கு எனக்கு அதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கும் ஐடியாலஜி கிடையாது. எனக்கு வந்து பாஜகவோட வந்து நான் கூட்டணியை வச்சாலும் பரவாயில்ல, எனக்கு கேபினெட்ல எப்படியாவது நம்மளுக்கு இடம் வேணும். இவங்களுக்கு வந்து ஐயோ நம்மளுக்கு சென்ட்ரலில் வந்து இவ்வளோ பவர் இல்லை, இப்போ டூ டூ ஃபார்ட்டி தான் வந்து மெஜாரிட்டி வாங்கியிருக்கோம், நாளைக்கு மகாராஷ்டிராவில் தோற்று போயிடுவோம், ஹரியானாவில் தோற்று போயிடுவோம், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தோற்று போயிடுவோம், நாளைக்கு அப்புறம் வந்து நார்த்தில் வந்து இருக்கிற வந்து நம்மளோட வலிமை வந்து இன்னும் குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது, ஜார்க்கண்டில் வந்து மேபி வின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லாமலேயும் போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு யாராவது நம்மளுக்கு வந்து கூட்டணிக்கு வரணும். அதில் வந்து பெரும்பாலுமா இப்போ நாற்பது சதவீதம் இன்னைக்கு வந்து காப்பாற்றி ஓட்டு வாங்க வச்சதே Annamalai தான் நான் சொல்வேன்.
ஓ திமுக ஜெயிச்சது காரணம் அண்ணாமலைன்றீங்க.
திமுக Annamalai தான் அப்படின்றது தான் சொல்லுவேன். ஏன்னா இங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அங்க போய் ஸ்பில் பண்ணி அந்த மாதிரி ஹெல்ப் பண்றது வர வைக்கிறது வர வைக்கிறதா இருக்கட்டும்.
ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல வந்து ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல வந்து அண்ணாமலையும் காங்கிரஸ் வியூக வகுப்பாளருமான சுனில் கனுகோலும் சந்திச்சாங்க.
இன்னைக்கு வந்து ஆ
அதை நான் பார்த்தோன்னா அண்ணாமலை ஓடிட்டார் அப்படின்னு போட்டிருந்தீங்க. இன்னொன்று திமுக ஆதரவாக தான் அண்ணாமலை செயல்படுறாருன்றீங்க.
ஆமா, அது உண்மைதான்.
இது எல்லாத்தையும் தொடர்படுத்தி பார்க்க வேண்டியது இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு தான் நீங்க தொடர் பத்தி பா பார்க்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா because நீங்க வந்து சுனில் கனகுலு வந்து அண்ணாமலையை தேடி போகல, அண்ணாமலை சுனு சுனில் கனுகுலுவை தேடி போயிருக்காருன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா because அந்த ஹோட்டல்ல அவரை தங்கி இருக்கலாம் சுனில் கனுகுலு. ஆஹ் இவர் அண்ணாமலைக்கு அங்க பத்து என்ன வேலை? நான் வந்து ஆ எதுக்கு தங்கணும்?
அண்ணாமலை கூட தங்கியிருந்திருக்கலாம்ல, அண்ணாமலை கூட தங்கியிருந்திருக்கலாம்.
இங்க வீடு இருக்கு, இங்க வந்து கஷ்டப்பட்டு பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் வாடகையை பே பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது நண்பர்கள் நண்பர்கள் தான் கட்டுறாங்க.
அதுக்கு முப்பத்தி ரெண்டு மூணு செக்யூரிட்டி, ஜெட் செக்யூரிட்டி.
நண்பர்கள் தான் வாடகை கட்டுறாங்க.
ஆ நண்பர்களும் கட்டுறாங்க.
இல்லை, வாடகை நண்பர்கள் தான் கட்டுறாங்க.
அந்த நண்பர்கள் திமுக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான். ஓகேயா, திமுகல இருக்கிற வந்து முக்கியமான நபர்கள் கூட இருக்கலாம். இன்னைக்கு வெளியில வரைக்கும் இது இது வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லாதது காரணமும் அதுவா இருக்கலாம் அப்படின்றதான் நான் சொல்றேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் தருது, இங்க இருக்கிற திமுக is a paid employee for both அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என் பார்வையில் அப்படிதான் தெரியுது அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அங்க அத்தனை மணிக்கு அவர் வந்து பேசுறாரு, பம்பிக்கிட்டு இப்படி வந்து இது பண்ணிடலாமா, இது செஞ்சிடலாமா அப்படின்னு பேசிட்டு இப்படி குடு குடுன்னு ஓடுறாரு அப்படின் போது நம்ம வந்து என்னை பார்த்தோன்னே ஸ்பீட் எடுத்தாரு.
உங்களை பார்த்தோன்னே ஓடுறாரா?
அப்படி ஸ்பீட் எடுத்தாரு. எடுத்த உடனே நம்ம அப்போ நினைச்சோம், ஓகே வந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு இருக்காருங்கன்றது வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாயிடுச்சு அப்படின்னும் போது. ஸோ யாரோட இன்ஃபர்மேஷன் இங்கேருந்து போகுது? ஒன்று திமுக இன்ஃபர்மேஷன் இவர் எடுத்துட்டு வரணும், இல்லைன்னா இவர் திமுகக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். பாஜகவோட இன்ஃபர்மேஷன் ஆ இல்லையே.
கட்சியை வளர்க்குறதுக்கு திமுக இன்ஃபர்மேஷனை கூட வாங்கலாம்ல. கட்சியை வளர்க்குறதுக்கு.
ஆனால் கூல கும்பிடு போட்டது பார்த்தா அப்படி தெரியலையே.
ம்
ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியோட மாநில தலைவர் போய் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிட்ட இப்படி நிக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது தான் நான் கேள்வி கேட்குறேன். எண்ட் ஆஃப் the டே பொலிட்டிக்கலாக நீங்கள் வரும்போது நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறீங்க, you're wearing your political attire, white shirt white இது போட்டு நீ என் மக்கள் என் இது போட்டுட்டு நீ போய் சுனிலை சந்திக்கிறேன்னா அப்போ வந்து உன்னோட இது என்ன?
எனக்கு வந்து அதிமுக மேலே என்ன கோவம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாரணாசியில் modi அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யறப்ப எடப்பாடியை கூப்பிட்டப்ப அவர் தான் தோக்க போறாரே, நான் எதுக்கு வரணும்னு எடப்பாடி சொன்னார். அன்னையிலேருந்து நான் வந்து எடப்பாடியை வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவராக ஏற்றுக்கிட்டதே இல்லை. அதுதான் என்னோட கோபத்துக்கு காரணம் அதிமுக மேலே அப்படின்னு அண்ணாமலை சொல்றேன்.
அண்ணாமலை அதெல்லாம் காரணமே கிடையாது. அண்ணாமலை என்னன்னா இப்போ எங்கே நம்மளோட பதவி போயிடுமேன்னு சொல்லிட்டு வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பேஸ்மெண்ட் வீக்காக இருக்குது, இதுதான் நடக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்லை. என்ன ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அந்த மாதிரி அவர் சொன்னாரு அப்படின்றது ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
யாரோ சொன்னதை வச்சு தானே அண்ணாமலை சொல்றாரு.
அதான் சார், அதான் அண்ணாமலை வந்து வாய் திறந்து பொய் தானே வரும். அது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். கண்டென்ட்டே இல்லாமல் பேசுவார், என்னன்னே தெரியாம புரட்சி தலைவி அம்மாவை பத்தி தப்பா பேசுறதா இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவை பத்தி தப்பா பேசுறதா இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவரை பத்தி வந்து குழப்பப்படி இல்லாத செய்திகள் வந்து சொல்ற சொன்னதா இருக்கட்டும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி வந்து காளிகாம்பாள் கோவிலுக்கு எப்போ வந்தாருன்னு சொன்ன ஒரு உடாப்ஸா இருக்கட்டும், எல்லாமே பொய். அண்ணாமலை வந்து டாப் டு பாட்டம் பொய். ஸோ அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசியலை பற்றி வந்து ஆக்சுவலி ஜீரோ. அவர் ஏதோ சும்மா அந்த சோஷியல் மீடியா வச்சு அதை அப்படியே காப்பாற்றிக்கிறாரே தவிர எதுவுமே நடக்கல. இது ஜீரோன்றது எல்லாருக்குமே தெரியும். அங்கே இப்போ இன்னைக்கு வந்து பிஜேபியும் அதை ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அங்கே இருக்கிற தொண்டர்களும் சரி, அங்கே இருக்கிற தலைவர்களும் சரி, டெல்லியில் இருக்கிற தலைவர்களும் சரி, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இவனை மாதிரி ஒரு ஒரு கிறுக்கு நம்ம நம்ம உட்கார வச்சிருக்கோம் அப்படின்றது வந்து அவங்களுக்கும் தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்கிறத வச்சுலாம் உண்மை இல்லை. அப்படியே சொல்லியிருந்தாலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரா இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு. நான் எதுக்கு போய் அவர்கிட்ட போய் நான் நிற்கணும்ன்ற மாதிரி தான்.
தமிழிசை போன்றவர்கள் கூட சொல்றாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இவ்வளவு காட்டமா விமர்சிக்க கூடாது, இவ்வளவு வந்து வீரியமா விமர்சிக்க கூடாதுன்றாங்க.
உண்மையை தானே சொல்கிறாங்க.
அப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை மட்டும் இந்த லாங்குவேஜை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? இன்னொன்னு சொல்றாரு, மேடையிலேயே வந்து நிறைய பேருக்கு அதிமுக கூட்டணி மேல விருப்பம் இருக்கு.
அட்டென்ஷன் சீக்கிங் அட்டென்ஷன் சீக்கிங் அவருக்கு வந்து பப்ளிசிட்டி ரொம்ப பிடிக்கும். நாலு பேர் வந்து நம்ம வந்து ஓகே காரி மூஞ்சில துப்புனா கூட அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, நீங்க ரொம்ப டேமேஜ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஒருமையில பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை உண்மை அதுதான், உண்மை அதுதாங்க. நான் வந்து நான் பொய் சொல்லலை. அவர் வந்து ரசிப்பார் உட்காந்துட்டு, பா என்னை பற்றி பேசுகிறாங்க, என்னை பற்றி பேசுகிறாங்க. அங்கே போய் என்ன சொல்கிறாருன்னா என்னை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் நான் வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வச்சிருக்காரு. modi தலையில மொளகா அரைக்கிறது வந்து அண்ணாமலை தான் அப்படின்றத நான் சொல்லுவேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மூஞ்சில வந்து காரி துப்புனாலும் சரி, இல்லை விளக்கமாறு எடுத்து நின்னாலும் சரி, பெண்கள் இல்லைன்னா வந்து ஆண்கள் வந்து உருவபொம்மை எரிச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே அவர் வந்து சிரிச்சுட்டு அப்பா நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து அவர் அவர் நினச்சிப்பாரு. உருவபொம்மை எரிச்சு எரிச்சாங்கன்னா அவர் வந்து என்ன சீதா மாதிரி நினச்சிப்பாரு அவர் அப்படி அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஆ
இன்னைக்கு வந்து அந்த கடுப்பை தானே வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு அந்த கடுப்பை தானே வெளிப்படுத்துறாரு. ஆட்டுக்கு மாலை போடுறீங்க, என்னை பத்தி தரக்குறைவா பேசுறீங்க, நான் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்றாரு.
அவர் அது விரும்புவாரு. ஏன்னா இந்த அப்படி அப்படி பண்ணாதானே அவர் வந்து வெளியில வந்து திருப்பி இந்த மாதிரி பேசுவார். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் அவருக்கு கேமரா முன்னாடி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் பாவம் படத்துல நடிக்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு போட்டிருக்கு.
ஒரு படத்துல கூட நடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
அந்த படம் வந்து தெரியல அது எங்கே எப்படி போச்சுன்னுலாம் நம்மளுக்கு தெரியல. நீங்க யாராவது ஒருத்தர் வாய்ப்பு கொடுப்பாங்க, அட்லீஸ்ட் ரெட் ஜெயின்ட்லேயாவது அந்த மாதிரி வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நான் இருக்கேன். கண்டிப்பா ரெட் ஜெயிண்ட் வந்து இப்போ லண்டன் போய் எதுக்கு படி படிக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயம் வந்துருச்சு. இன்னைக்கு ஆன்லைன்லேயே படிக்கலாம். You don't need to நம்ம வந்து போயிட்டு லண்டன்ல போய் படி படிக்கணும் அப்படின்றது. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து ஓடி போகிற ஹேபிட் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது ஐபிஎஸ் வந்து பாதியிலே நிறுத்திட்டு வருது. அப்புறம் வந்து இங்கேருந்து நான் வந்து கட்சி பண்ண மாட்டேன், இருப்பேன் பண்ணுவேன் இருப்பேன் பண்ணுவேன். ஒரு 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 இன்டர்வியூ இன்னொரு இன்டர்வியூ மாதிரி இருக்காது, எல்லாம் வேற வேற மாதிரி பதில் இருக்கும். ஸோ அண்ணாமலையோட வார்த்தைகளை எதுவுமே நம்ம வந்து தண்ணியில் எழுதி வச்சுற மாதிரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் இருக்கும்போது அண்ணாமலை வந்து லண்டனில் போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அண்ணா அண்ணாமலை அங்கே போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா அப்போ இங்கேருந்து ஓடி போகணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ஸோ பேசிக்லி அவர் வந்து ஓடி போகிறதில்ல.
லண்டன்ல போனாலும் சண்டை தொடரும் அப்படின்றார் மேடம், நீங்க ஓடி போறாருன்றீங்க.
அவர் சண்டையை தொடர்ந்தா அவர் கொண்டையை தான் தெரியும்னு சொல்வேன். கொண்டையை மறக்க மறை மற மறைக்க மறக்கிறாரு அப்படின்றது தான் நான் சொல்வேன். அந்த கொண்டையை மறைக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலைன்ற ஒரு ஒரு காமெடி நகைச்சுவை இங்கே யாராலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்க முடியாது. மக்களுக்கான மக்களுக்கான சேவை என்ன செஞ்சிருக்காரு, அப்படி என்ன பண்ணாரு?
பாஜக வளர்த்துருக்காரு, பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்றாரு.
பாஜக வாங்குச்சு அது. என்னங்க சொல்றீங்க?
கூட்ட கூட்டணியோட சேர்த்து பதினெட்டு சதவீதம் மேடம்.
ஆ ஓகே, அது எப்படிங்க இது நீங்க கால்குலேட் பண்ணி நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லணும் அவசியம் இல்லை, மக்கள்லாம் சிரிப்பாங்க, பாஜக தொண்டர்கள் சிரிப்பாங்க, பாஜக தலைவர்கள் சிரிப்பாங்க, அங்க இருக்கிற ஏற்க ஏகப்பட்ட தலைவர்கள் அவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்றது. அதாவது ஒரு இடத்துல போயிட்டு நிக்க வச்சு இவ்வளோ காசு கொடுத்து நீ வந்து உன்னை வந்து எப்படியாவது நான் ப்ரமோட் பண்ணி ஏகப்பட்ட உனக்கு ஈஸி எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகளை அமை நியமிச்சதாக இருக்கட்டும், எல்லாமே அண்ணாமலைக்கு ஃபேவராக இருந்தே ரெண்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். அது கிட்டத்தட்ட வந்து சிபிஆர் ராதாகிருஷ்ணனோட அவர் அவர் அண்ணனோட இது கூட தாண்ட முடியல அச்சீவ்மெண்ட்டு.
காசு கொடுக்க மாட்டேன்னாரு.
அது கொடுத்தாரு, நான் தான் வந்துச்சு, எல்லாமே பப்ளிசிட்டியாக வந்துச்சு. காசு நல்லாவே கொடுத்துருக்காரு, காசு நல்லா விளையாண்டுச்சு. அந்த ஹோட்டலில் வந்து அந்த ஹோட்டல்லேயே அவர் அங்கே ஃபேமிலியே தங்கிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால வந்து அண்ணாமலை சொல்கிறது எல்லாமே போய், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் ரொம்ப உழைச்சேன், எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த லைஃப்பில். அண்ணாமலை மட்டும் கஷ்டப்படல, அண்ணாமலை மட்டும்னால இது பண்ண முடியல. அப்படி கஷ்டப்பட்டனா தன்னடக்கம் வரும், அந்த தன்னடக்கம் இல்லையே. அப்போ நீ வந்து வெறும் உடாப்ஸ் தான் விட்டுட்டு இருக்க, நீ எனக்கு என்னமோ நீ வேலை செஞ்ச மாதிரின்னு தெரியல அப்படின்னு. ஏன்னா நம்ம பெரிய க்ரீன் இங்க்ல அவர் வந்து சைன் பண்ணாராம், காசு வாங்கினது இல்லையா. ஸோ அதனால வந்து க்ரீன் இங்க்ல எங்கள் பிரின்சிபல் தான் சைன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு பதில்கள், கேவலமான ஆன்சர்கள், அது அதெல்லாம் தேவை இல்லை அப்படின்னு சொல்கிறேன். This is not going to fetch vote.
இல்லை, யார் முதல்ல பேசினது?
அவருக்கு இதனால வாக்குகள் கிடைக்க போறது இல்லை.
யார் முதல்ல பேசினது?
ஆனா என்ன சொன்னாரு, அப்படி என்ன சொல்லிட்டாரு, சின்ன பையன் அப்படின்னு சொன்னாரு.
எடப்பாடி தான் முதல்ல பேசினாரு. வாய் மட்டும்தான் முதலீடு, யாரையோ பிடிச்சி வந்து தலைவர் பதவிக்கு வந்துட்டாரு.
அதுதான் உண்மை, அது வந்து உண்மை.
இதெல்லாம்
அது யார் உட்கார வச்சாங்க? மேபி சுனில் கூட உட்கார வச்சிருக்கலாம், இல்ல திமுக கூட உட்கார வச்சிருக்கலாம், சபரீஷன் அவர்கள் கூட உட்கார வச்சிருக்கலாம். Is hand picked for B J P அப்படின்னு கூட இருக்கலாம்.
மேடம் டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, வாரிசு அரசியல் இருக்கிறாரு.
அவர் வாயால தானே சொன்னாரு, நான் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி ஐயாவோட சின்ன வயசுல இருந்து தொண்டன் அப்படின்னு, கட்சிக்கு தொண்டன் சொன்னார், ஓகேங்களா. ஸோ அவர் பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டன் இது வரைக்கும் வாயை திறந்து சொன்னதில்லை. ஆனா கலைஞர் கருணாநிதி ஐயாவோட கட்சியோட தொண்டன் அப்படின்னு சொன்னது வந்து இந்த நம்மளோட ஆஹ் அரவக்குறிச்சி அரவைக்கடை அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் முடிச்சு போகிறது சரியான்னு கேட்குறேன். டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுறாரு, பிடிஆர் பேசுறது ஒரு ஆடியோ வெளியிடுறாரு, முப்பதாயிரம் கோடி ரூபா ஊழல் செஞ்சாங்கன்றாரு, அவ்வளோ குற்றச்சாட்டுகளை சுமத்திக்கிட்டே இருக்காரு.
அது அதை வச்சு என்ன பண்ணாங்க, அதை வச்சு என்ன பண்ணாங்க, அதை வச்சு என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. என்ன பண்ணாங்க? வந்துட்டு வந்து புகழ்ந்து தானே போனாங்க. நான் இந்த இந்த டி டிஎம்கேவோட இது வந்து நான் ஊர் பூரா இந்தியா ஃபுல்லாக அந்த லெட்டர் நீங்கள் படிச்சீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, ஓகேங்களா? விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு டேர்ன் கோட்ஸ் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் கண்ணால். நம்ம அஜித் பவர் எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, அங்கே இருக்கிற குமாரசாமி எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகேயா? மிரட்டி கிரட்டி அந்த மிரட்டலுக்கு மேபி இது இப்போ பிஜேபி திமுக வந்து பயந்துருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அங்கே வந்து எப்படியாவது உட்காரணும், இல்லை நான் வந்து கேபினெட்ல எப்படியாவது உட்காரணும், இல்லைன்னா நான் வந்து என்னோட பையனை வந்து எப்படியாவது துணை முதல் துணை முதல் அது அவங்களோட இது, நான் அது அதை பத்தி நான் போக விரும்பல. ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்குபூர்வமான அரசியல் பாஜகவும் சரி திமுகவும் சரி செய்யறதில்லை. இன்னைக்கு வந்து ஒரு பான் பானா வந்து ஆஹ் திமுக வந்து அண்ணாமலையை வச்சுக்கிட்டு ஆஹ் நம்மளோட எடப்பாடியார் ஐயாவை வந்து எப்படியாவது தாக்கணும், எப்படியாவது பேசணும், அவரை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற அந்த, ஏன்னா அவங்கனால
செய்ய நினைச்ச திமுக நேரடியாக செய்யலாமே, அதையே அண்ணாமலை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. குற்ற நம்மளோட ஐயா எடப்பாடியார் ஐயா தான் அதை பத்தி எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பதில் இல்லை. அது பதில் இல்லாத போது உங்களுக்கு வந்து நம்ம எதுவுமே லாய்க்கு இல்லாத ஒருத்தரை வந்து வச்சு நம்ம பேச வைக்கணும் அப்படின்னு தான். அதான் அண்ணாமலை, அவ்வளவுதான். சிம்பிள் சிம்பிள் செட். இது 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 கூட நம்மளுக்கு புரியலன்னா நம்மளுக்கு இது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் everybody is aware about it. அதே மாதிரி அண்ணாமலை தான் ஐயா எடப்பாடியார் யாருன்றது நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது கூவத்தூரை பற்றியோ இதை பற்றியோ அவருக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அவங்களோட கட்சியில ஏகப்பட்ட அழுக்கு இருக்கு. அவங்களோட ஜல்சாஸ் எல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்து தான் இருக்கோம். அதை பத்தி பேசு. modi பத்தி modi பத்தி நூறு நூறு சதவீதம் உண்மையை பேசு. ஸ்டாச்சு ஏன் உடஞ்சு விழுந்ததுன்னு பேசு. கங்கனா ராணோத்தை ஏன் அந்த ஃபார்மர் ப்ரோட்டஸ்ட்டை பத்தி பேசுறது பேசு. ஏன் வந்து அருண் ஜேட்லி பையனை வந்து பி பிசிசிஐல வந்து இதை சேர்மேனா போடுறீங்க, ஏன் ஐசிசியில வந்து amitshah பையனை சேர்மேனா போடுறீங்க, அதை பத்திலாம் பேசு. ஆக்குபூர்வமான மக்களுக்கான விஷயங்களை சொல்லாம டைவர்ட் பண்றதுக்கு ஐயா எடப்பாடியார், ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து ஸ்ட்ராங்கா உண்மையிலேயே ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு ஒரு தலைவரா இருக்கும்போது அவரை தாக்கி பேசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில்லறைகளை எடுத்து விடுறாங்க திமுக அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கட்டிக்காத கட்சியை வந்து நீ கிணத்து தவளைகள் வந்து கட்டு கட்டுப்பாட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுகவுக்கு நாலாயிரம் கூட கிடைக்காது அப்படின்னு சவால் விடுறாரு.
அது அவன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லுங்க. அவன் லண்டன் தானே போறான். அவன் அவன் தவளை கீவலை கூவலைன்னா பேசக்கூடாது.
இல்லை வேணாம்,
ஓகேயா? சி அவனு வந்து அவனுக்கு அடிப்படை அறிவு கிடையாது. ஓகேயா? அவனு பேசுறதுக்கு தகுதியும் கிடையாது. நீ கூல கும்பிட்டு போடுறவன்,
இல்லை ஒருமையில் வேணாம்.
உன்னை அப்படிதான் பேசுவேன். நீ தவளைன்னு பேசும்போது எனக்கு நான் அப்படிதான் பேசுவேன். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவனுக்கு நான் கண்டிப்பா நான் மரியாதை தர மாட்டேன். நான் வந்து கரூர் பெண், ஒரு கரூர் பெண் வந்து ரெண்டு ஆணை வச்சிருந்தா, ரெண்டு சகோதரர்களை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நான் வந்து அதெல்லாம் நான் எனக்கு நான் என்னால் ஏத்துக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி கட்சியில வந்து ஏகப்பட்ட புகார்கள் இருந்தும் அதை பத்தி நீ கவலைப்படாம ஓ நீ அங்க போய் சொல்லு, எத்தனை தவகளை இருக்காங்க, எத்தனை திமிங்கலம் இருக்கு, எத்தனை பூரா இருக்கு, எத்தனை என்னென்னமோ அது அங்க சொல்லிக்கோ, உன் கட்சியை அழக பாரு அப்படின்னு தான் நான் சொல்றேன். நீ எதுக்கு வந்து எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்க இந்த மாதிரி விமர்சிக்கிறதுக்கு உனக்கு என்ன? நீ யாரு? நீ தமிழ்நாட்டுல நீ யார்? நீ நீ தேவையே இல்லாத ஒரு வெத்து பீஸுன்னு தான் நான் சொல்வேன். நான்
முப்பத்தொம்பது வயசான அண்ணாமலை பேசுறது தப்புன்னா எழுபது வயசான எடப்பாடி பழனிசாமி பேசுறது சரியா அப்படின்னு கேட்குறாரு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐயா எடப்பாடியார் பேசுறது சரிதான். ஏன்னா because நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட நம்மளோட டீச்சர்ஸ் எல்லாருமே நம்ம ஏஜ் குரூப் இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நம்ம ஏஜ் குரூப் கிடையாது. அவங்க வந்து ஒரு நம்ம குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க. நீங்க வந்து விஸ்வகுரு modi யா எடுத்துக்கும் போது எனக்கு ஐயா எடப்பாடியார் தான் குரு, ஓகேயா? ஸோ அந்த விஸ்வகுரு தான் உனக்கு முக்கியம். உனக்கு நார்த் இந்தியன் விஸ்வகுரு தான் முக்கியம், குஜராத்ல இருந்து வந்த விஸ்வகுரு தான் உனக்கு முக்கியம்னா, எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வகுரு அவர் வாயிலேருந்து ஒரு சில விஷயங்கள் வருதுன்னா நம்ம மாத்திக்கணும்னா அது மாத்திக்கணும். அந்த அடிப்படை அறிவு கூட அண்ணாமலைக்கு இல்லைன்னா, நாகரிகமான அரசியல் இல்லைன்னா, நீ போடா மூடிக்கிட்டு போடான்னு தான் நான் சொல்ல சொல்ல முடியும்.
மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தா ஒரு இருபது முப்பது சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அதிமுக சேர்ந்த sp velumani அவர்களும் சொன்னாங்க, Tamilisai soundarrajan பாஜக அவங்களும் சொன்னாங்க. நேற்று கூட என்ன சொல்றாரு, அந்த மேடையில் கூட என்ன சொல்றாருன்னா, இங்கே அதிமுக கூட்டணி விரும்புகிற தலைவர்கள் இருக்காங்க.
சி சி நடந்து போன விஷயத்த வந்து நம்மளால வந்து இப்படி நடந்திருக்கலாம், இது ஜெயிச்சிருக்கலாம், அது அப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்லாம் இல்லை.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா எதுக்கு சொல்றேன்னா அந்த மேடையில கூட அதிமுக கூட்டணி இந்த இந்த மேடையில கூட அதிமுக கூட்டணி விரும்புகிற தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
சி
ஸோ இப்போ அதிமுக பாஜக கூட்டணி திரும்ப வந்துடக்கூடாது, நம்ம ஃபாரின் போறோம், அந்த கேப்ல திரும்ப மறந்துடக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு இந்த கூட்டணியை சிதைக்கிற வேலையை அண்ணாமலை பார்த்தாருன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை அதை நான் அந்த திட்டமிட்டு இல்லைங்க, நான் சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்றேன். He is a agent of D M K, B J P கிடையாது, ஏஜென்ட் ஆஃப் டிஎம்கே. பிஜேபி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அதான் இப்போ ஃபாரின் போற கேப்ல திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமா ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அண்ணாமலை இது போன்ற விஷயத்தை பேசிட்டு போறாருன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
அவர் அவ்வளவுதான், அவருக்கு அவ்வளவுதான் தெரியும். அவர் லண்டன்ல போய் படிக்கிறாரா இல்லை வந்து முதல்வர் போறார் பின்னே உதவியாளர் போலாம் போலாம்
இல்ல ரெண்டும் தனித்தனி பயணம் தானே, எதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சொல்ல முடியாது. நீங்க பாஸ்போர்ட் எடுத்து நீங்க பார்க்க போறீங்களா, இல்லை நான் பார்க்க போறேனா, இல்லைன்னா அவர் படிச்சு அவர் ரிசல்ட்டை காமிக்க போறாரா?
உதவியாளர்னு சொல்ல
அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைங்க. ஸோ பேசிக்காக வந்து அதான் ஆன்லைன்ல கூட படிக்கலாம்னு சொல்றேன், அங்கதான் போய் படிக்கணும்லாம் இல்லை. நீங்க அமெரிக்கா போயிட்டு கூட நீங்க வந்து ஆன்லைன்ல எடுத்து நீங்க வந்து இங்க லண்டன்ல படிக்கலாம், ஓகேங்களா? So it doesn't matter for
இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிப்பேன்னு தானே சொல்றாரு, திமுகவும் அது உள்ள வருது தானே திராவிட கட்சிகள்ல.
காமெடியா இல்லைங்களா? அதான் நான் சொல்றேன். சுனில போய் அவர் பார்க்குறாரு அப்படின்றாரு. சுனில் மேல தப்பு இல்லை, ஓகேங்களா? அவர் இருக்கிற இடத்துக்கு இவர் வந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? ஓகே. ஸோ அதனால வந்து சுனிலை போய் பார்க்குறாரு. அவர் வந்து வேற வழி இல்லாமல் அவர் வந்து மண்டே மண்டே ஆடிட்டு போனார். அவர் தான் நான் சொல்லுவேனே தவிர, இவர் கெஞ்சிக்கிட்டு இருந்தார், ஏதோ ஒரு விஷயம் கெஞ்சுறாரு. ஸோ சம்திங் is ராங்காக தான் நான் நினைக்கிறேன்.
லிட்டரலா உங்களை பார்த்துட்டு தான் போனாரா?
பார்த்துட்டு அப்படியே ஓட்டம் எடுத்தார், அப்படி ஸ்பீடு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் he is definitely அவர் வந்து நான் வந்து திமுக ஒழிப்பேன் கிழிப்பேன் எப்படிங்க நான் கருணாநிதி பேரனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், கருணாநிதி கட்சியோட கலைஞர் கருணாநிதி கட்சியோட தொண்டன் அப்படின்னு சொல்றவன் எப்படி வந்து உண்மையா இருப்பாங்க பாஜகக்குன்னு கொஞ்சமாவது யோசிங்க.
அது சும்மா ஒரு புகழ்ற புகழ்ச்சிக்காக பேசுறது தானே மேடம்.
அப்படியா? அப்ப கொள்கையை மாத்திப்பீங்களா புகழுக்கு?
யதார்த்த politics
இந்த மாதிரி கேவலமான கேவலமான மலிவான அரசியல்லாம் நான் பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்றது தான் சொல்லுவேன்.
தமிழிசை போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி என்பது மேடையில் வந்து முடிவாகிறது கிடையாது, அதிமுக கூட்டணியே கிடையாதுன்றது வந்து அவர் சொல்றாரு. ஆனா கூட்டணின்றது மேடையில முடிவாகிறது கிடையாது.
கூட்டணின்றது அண்ணாமலைக்கு வந்து ரைட்ஸே கிடையாது பேசுறதுக்கு.
அப்படி எப்படி அவர் பேசுறாரு? அதிமுக ஒருபோதும் கூட்டணி இல்லை.
அவர் அவ்வளவு அதான் அவர் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. அவர் திமுகவும் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, அவரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்றேன். நான் இது வந்து திமுகவுக்கும் எச்சரிக்கிறேன். நீங்க வைத்திருக்கிற கோமாளி வந்து உங்களையும் குழப்புவார். அவருக்கு எந்த பவரும் கிடையாது. அங்க வந்து கூட்டணி என்பது பாஜக தான் முடிவு செய்யும். இங்கே கூட்டணி என்பது ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் முடிவு செய்வாங்க. ஓகேங்களா? இங்கே நடுவில் இருக்கிற கோ கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு அங்கே சுற்றிக்கிட்டு மைக்கை பிடிச்சி இங்கே கத்தி அங்கே கத்திட்டு லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதுலாம் நம்ம யாரும் வந்து கண்டுக்க போகிறதில்ல. அவ்வளோதான்.
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, பாஜக மாநில பொதுச்செயலர் ராமசீனிவாசன் சொல்றாரு, திமுக வீழ்த்த அதிமுக நிச்சயம் தேவை அப்படின்றாரு. பாஜக உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே அண்ணாமலை தவிர எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கதா தெரியுது. அப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை மட்டும் திட்டமிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருக்கின்ற அவசியம் என்ன?
மக்களுக்கு என்ன தேவையோ அந்த கூட்டணி தான் வந்து சேரும். அது பற்றி பேசுறதுக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் பேசுவாங்க. அதே மாதிரி தான் பாரதிய ஜனதா பார்ட்டின்ற ஒரு கூட்டணி அவங்களோட அது அவங்களோட இஷ்டம், அவங்க என்ன பண்ண போறாங்கன்றது அது அது எனக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்.
அண்ணாமலை இல்லாத பாஜகவை அதிமுக விரும்புதா?
அது தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லாத ஒரு விஷயமா தான் நான் சொல்வேன். நான்
அண்ணாமலை இல்லாத பாஜக அதிமுகவுக்கு ஓகேயா?
ஆ
அண்ணாமலை இல்லாத பாஜக அதிமுகவுக்கு ஓகே.
அதான் நான் சொல்றேன். மக்களுக்கான என்ன கூட்டணி கரெக்டோ, மக்களுக்கான கரெக்டான விஷயங்கள் செய்யக்கூடிய கூட் செய்யக்கூடிய கூட்டணி தான் இங்கே அமைக்கப்படும். மக்களுக்கு என்ன நடக்குதோ, நன்மை நடக்குதோ அது வந்து அதிமுகவுக்கு வந்து ந ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது வந்து அதிமுகனால தான் வந்து கொடுக்க முடியும். அது வந்து தெளிவாக மக்களுக்கும் தெரியும் அது இந்த விஷயத்தை பற்றி. ஸோ அதனால கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சி அமைக்கும். அது வந்து அண்ணாமலை லண்டனிலிருந்து உட்காந்து மகிழ்வார்.
வந்துருவாரு மேடம், மூணு மாசம் தானே கோர்ஸ்.
மூணு மாதம் ஒரு கோர்ஸ் வந்து இங்கேருந்தே படிக்கலாம். அதான் நான் சொல்கிறேன். அவரே ஒரு உடாப் சுட்டுட்டு இருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
சரி, என்ன உடாப்ஸ்ன்றீங்க? லண்டன் பயணத்துல என்ன சர்ச்சை இருக்குன்றீங்க? இல்லை என்ன பிரச்சனை இருக்குன்றீங்க?
ஏதோ இருக்குங்க அதெல்லாம் நம்மளுக்கு சொல் அவர் ஃப்ராங்காக பேசுகிறவாருன்னு சொல்கிறார்ல, நூறு சதவீதம் நான் உண்மை நேர்மை அப்படின்லாம் சொல்கிறார். எந்த மெய்யும் கிடையாது அவருக்கு. அவர் எந்த மெய்யும் கிடையாது.
அண்ணாமலை மாற்றப்பட போகிறார் அப்படின்றீங்களா?
ஆ என்ன வேணா நடக்கலாம்.
அண்ணாமலை மாற்றப்பட போகிறான்றீங்களா?
அவரே சொல்றாருல, நான் நிரந்தரமா நான் இருக்க முடியாது இந்த கட்சியில அப்படின்னு. ஸோ அதுக்கு பேக்கப் பிளான் கண்டிப்பா அண்ணாமலைக்கு இருக்கும். ஓகேங்களா?
பேக்கப்னு எதை சொல்றீங்க?
பேக்கப் பிளான்னா மேபி இப்படி இந்த பேக்கப் பிளான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பேக்கப் பிளானாக தான் இருக்கும். ஸோ அந்த பேக்கப் பிளான் வந்து அதனால தான் அடிச்சு பிடிச்சி ஓடுறாரு.
சரி, இப்போ அடுத்ததாக லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை இப்போ அண்ணா
அதுக்குள்ள எனக்கு கவலையே இல்லை. அது நம்மளுக்கும் தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லை அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். அதை அவர் தலைவிதி, அவர் என்ன ஆண்டவன் எழுதியிருக்காரோ அது நடந்து போயிட்டே இருக்கும். அது எனக்கு தேவையே இல்லை. எனக்கு அவர் போனாலும் என்ன ஒன்று தான், எனக்கு திரும்பி வந்தாலும் ஒன்று தான். But is nonsense and nuisance for Tamil Nadu அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான்.
நன்றி மேடம், உங்களோட நேரத்தை எங்களோட பயனுள்ளதுக்கு மிக்க நன்றி.
Thank you.